திருச்சிற்றம்பலம். பக்தியில் சிறந்தவர்களான சிவபெருமானை வழிபட்டு அவரை அடைந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஈசனுக்கு பிள்ளைக்கறி சமைத்து கொடுத்த சிறு தொண்டராவார். அந்த சிறு தொண்டரின் தொண்டு சொல்லும் பேர் உண்மை என்ன என்பதனை இந்த பதிவினில் அலசலாம். சிறு தொண்டரின் இயற்பெயர் பரஞ்சோதியாகும். இவர் சோழ மண்டலத்தில் இருந்த திருச்செங்காட்டங்குடியில் அரசருக்கு அரசவையில் இருக்கும் ஒரு உயர் அதிகாரியாக பணியாற்றி வந்தார். அதனால்தான் அவரை மகாமாத்திரர் குலத்திலே பிறந்த மகா மனிதர் என்று போற்றுவர். இவர் அனைத்து வேதங்களையும் கலைகளையும் கற்றுத் தேர்ந்தவர். உண்மையான மெய்ப்பொருள் என்ன என்பதனை ஆராய்ந்து பரமசிவனே மெய்க்கடவுள் என்றும் அவருடைய திருவடிகளை அடைதலே முக்தி நெறி என்றும் அறிந்து வைத்திருந்தார். ஆகவே அவருடைய திருவடிகளை இரவு பகல் இடைவிடாது அன்பினோடு வணங்கி வந்தார். சிவனடியார்களுக்கு எப்போதும் திருத்தொண்டுகள் செய்தும் வந்தார். அதே நேரத்தில் மன்னருக்கு தனது கடமையிலும் குறை வைக்கவில்லை. அவர் படைக்கல தொழில்களிலும் குதிரை ஏற்றம் யானை ஏற்றங்களிலும் மிகச் சிறந்தவராக விளங்கினார். ஆகவே தனது அரசரை எதிர்த்த பல எதிரி அரசர்களை யானை செலுத்தி கொண்டு சென்று வென்று அவர்களது தேசங்களை கைப்பற்றி மன்னரின் வெற்றிக்கு வழிவகுத்தார். ஒரு முறை வடக்கிலே வாதாபி என்னும் நகரத்தினை வென்று பல வகை நிதி குவளைகளையும் யானை கூட்டங்களையும் குதிரை கூட்டங்களையும் அரசனுக்கு முன் கொண்டு வந்தார். அதை பார்த்த அரசன் அவருடைய யானை ஏற்றத்தின் வலிமையை அதிசயித்து புகழ்ந்து பேச அவரை அறிந்த மந்திரிகள் அரசனை நோக்கி, அரசனே, இவர் பரமசிவனுக்கு திருத்தொண்டு செய்து வருவதால் இவ்வுலகத்திலேயே இவருக்கு எதிரானவர் ஒருவரும் இல்லை என்று புகழ்ந்து கூறினார்கள். அரசன் அதை கேட்டு அஞ்சி நடுநடுங்கி, அட, இவர் நமது கடவுளாகிய பரமசிவனுடைய திருத்தொண்டர் என்பதனை உணராது கொடிய போர் முனையில் போய் விட்டுவிட்டேனே, ஐயோ இது எவ்வளவு பெரிய பாவம் என்று சொல்லி பின்பு பரஞ்சோதியாரை பார்த்து, சுவாமி, இக்குற்றத்தை பொறுக்க வேண்டும் என்று கூற, அரசனை வணங்கிய பரஞ்சோதியாரோ, மகாராஜாவே, இது எனது உரிமை தொழிலாகும், இதை செய்த பின் அடுத்த திறத்தை செய்வேன், அதனால் என்ன தீங்கு என்றார். பாருங்கள், எவ்வளவு கடமை உணர்ச்சியுடன் சொல்லி இருக்கிறார். ஆனால் அரசனுக்கு ஏற்க முடியவில்லை. ஆகையால் அரசன் அவருக்கு நிறைந்த நிதி குவலைகளையும் விருத்திகளையும் கொடுத்து, நீர் உம்முடைய நிலைமையை எனக்கு தெரியாதபடி செய்து வந்தீர், ஆனால் இனி நான் சொல்வதை கேளுங்கள். எனக்கு பணி செய்வதை விடுத்து உங்களுக்கு விரும்பியவாறே சிவபெருமானுக்கும் சிவனடியார்களுக்கும் வெளிப்படையாக திருத்தொண்டு செய்யுங்கள் என்று விடை கொடுத்து அனுப்பி வைத்தார்.
பரஞ்சோதியாரும் அரசனிடம் விடைபெற்றுக் கொண்டு தம்முடைய ஊரான திருச்செங்காட்டங்குடி சென்று அங்கே கணபதீச்சரம் என்ற கோயிலில் எழுந்தருளியிருக்கின்ற ஈசனை வணங்கி அவருக்கு திருத்தொண்டுகளை குறையாமல் செய்து வந்தார். அவருக்கு திருவெண்காட்டு நங்கையார் என்னும் மங்கையோடு திருமணம் நடந்து சீராள தேவர் என்ன புத்திரரும் பிறந்தார். அந்த சிறுவனுக்கு ஐந்து வயதாகிய போது அவனை கல்வி பயிலவும் செய்து வைத்தார். தினம்தோறும் சிவனடியார்களுக்கு உணவு படைத்த பின்புதான் தாம் உண்ணும் வழக்கத்தினை கடைபிடித்து வந்தார். சிவனடியார்களை மிகுந்த அன்பினோடு வழிபட்டு அவர்கள் முன்பே மிகச் சிறியவராய் ஒழுகி நின்றமையால் அவருக்கு சிறு தொண்டர் எனும் பெயர் அன்போடு கொடுக்கப்பட்டது. அந்த காலத்திலே திருச்செங்காட்டங்குடிக்கு எழுந்தருளி வந்த திருஞான சம்பந்த பிள்ளையாரை எதிர்கொண்டு அழைத்து அவரை வணங்கி துதித்து அவராலே ஒரு திருப்பதிகத்திலேயே சிறப்பித்து பாடி அருளப்பட்டுள்ளார் நம் சிறு தொண்டர். என்னே சிறு தொண்டரின் மகிமை என்று பதிகத்தின் ஒவ்வொரு பாடலிலும் சம்பந்தர் பெருமான் புகழ்ந்து வியந்து பாடியிருப்பார். கல் கல்நவிதோள் சிறுத்தொண்டன், சிட்டஞ்சீர் சிறுத்தொண்டன், தேனமர்த்தார் சிறுத்தொண்டன், சீருலாம் சிறுத்தொண்டன், செருவடித்தோள் சிறுத்தொண்டன், சீராளன் சிறுத்தொண்டன், சிறப்புலவான் சிறுத்தொண்டன், வெந்த நீர் அணிமார்பன் சிறுத்தொண்டன், செங்காட்டம் குடிமேய சிறுத்தொண்டன் பணி செய்ய கணபதி ஈச்சரத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமான் என்று பாடல் தோறும் சிறு தொண்டரை சிறப்பித்து ஈசனை புகழ்ந்து பாடியிருப்பார் திருஞான சம்பந்தர். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட அந்த சிறு தொண்டரிடம் தன் திருவிளையாடலை புரிய எண்ணினார் அந்த பரம்பொருள். ஆகவே பைரவராக வேடம் கொண்டு சிறு தொண்டர் வீட்டிற்கு அடியவராக வந்து நின்றார். சிறு தொண்டர் வீட்டில் இருக்கிறாரா என்று வினவினார். அப்போது சிறு தொண்டர் வீட்டில் இல்லை. அவர் மனைவி நங்கையும் பணிப்பெண் சந்தன நங்கையார் மட்டுமே இருந்தனர். அவர்கள் இருவரும் சிவனடியாரை பார்த்து, வாருங்கள் சுவாமி, அவர் சிவனடியார்களை தேடி வெளியில் சென்றிருக்கிறார். நீங்கள் வந்திருப்பது தெரிய வந்தால் மிகவும் மகிழ்ச்சியடைவார் என்று கூறி அவரை உள்ளே அழைத்தனர். ஆனால் அவரோ, பெண்கள் இருக்கும் வீட்டில் நாம் தனியே வரமாட்டோம். ஆகவே அந்த கணபதி ஈச்சரத்தில் உள்ள திரு ஆத்தி மரத்தின் கீழ் நான் இருப்பேன். அவர் வந்தவுடன் அவருக்கு தெரிவியுங்கள் என்று சொல்லி அந்த கோயிலில் இருந்த திருவாத்தி மரத்தின் கீழ் சென்று அமர்ந்து கொண்டார். இங்கு சிறு தொண்டரோ சிவனடியார் யாரும் கிடைக்காமல் மிகுந்த வருத்தத்துடன் வீட்டிற்கு வந்தார். வருத்தம் இருக்காதா? சிவனடியார் ஒருவராவது உண்ட பின்புதானே தானும் தன் குடும்பமும் உண்ண வேண்டும் என்ற கொள்கை கொண்டவர். அப்போது அவர் மனைவி சிவனடியார் ஒருவர் திருவாத்தி மரத்தின் கீழ் தங்களுக்காக காத்து கொண்டிருப்பதாக கூற மிகுந்த மகிழ்ச்சியுடன் அங்கே ஓடிச் சென்று அடியாரை வணங்கினார். நமது பரமேஸ்வரனோ, நீர்தான் பெரிய சிறு தொண்டரோ என்று கிண்டலாக வினவ, சிறு தொண்டர் மிகவும் பணிவாக, அது அடியவர்கள் அன்போடு அப்படி அழைப்பதாகும், அது இருக்கட்டும், நீங்கள் என் வீட்டிற்கு உணவு உண்ண வாருங்கள் என்று பணிவுடன் அழைத்தார். அதற்கு அடியாராக வந்த ஈசனோ, எனக்கு உணவு தர உம்மால் நிச்சயம் முடியாது என்று புதிர் போட்டார். ஆனால் சிவ சிறு தொண்டரோ சிவனடியார்களுக்கு என சமைக்கும் பொழுது மிகவும் அரியது கூட எளிதாகிவிடும் என்று பதில் உரைத்தார். இதை கேட்ட பரமேஸ்வரன் தனது திருவிளையாடலை தொடங்கினார். தான் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை மட்டுமே தான் உண்ணுவோம் என்று கூறினார். அதுவும் நரமாமிசம்தான் உண்ணுவோம் என்று கூறி நம்மையெல்லாம் அதிர வைத்து தனக்கு வேண்டிய உணவின் தன்மை பற்றிய ஐந்து கொடூரமான நிபந்தனைகளை விதித்தார். அவை: ஒன்று, தான் உண்பது மனித கறியாகும். அது ஐந்து வயது உடைய ஆண் குழந்தையாக இருக்க வேண்டும். மூன்று, வீட்டிற்கு ஒரே குழந்தையாகவும் இருக்க வேண்டும். நான்கு, உடலில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்க வேண்டும். ஐந்தாவது, அவனை மன மகிழ்ச்சியோடு தாய் பிடிக்க தந்தை அறுத்து சமைத்து கொடுக்க வேண்டும். பா, கேட்ட மாத்திரத்திலேயே நம் ஈரக்குலை நடுநடுங்கி போகிறதே, சிறு தொண்டருக்கு எப்படி இருக்கும் என்று நாம் எண்ணுவோம். ஆனால் அவரோ, இவ்வளவுதானே ஐயா, நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்றால் இதுவும் எனக்கு எளியதே என்று கூறி நம்மை எல்லாம் இவர் பங்கிற்கு மீண்டும் அதிர வைத்து விட்டார். வாருங்கள். ஹம் இன்னும் பெரிய பெரிய அதிர்ச்சிகள் எல்லாம் இன்னும் காத்து கொண்டிருக்கின்றன. வாருங்கள், கதைக்குள்ளில் செல்லலாம். இங்கே சிறுதொண்டர் வீட்டில் அவரின் வரவை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த அவர் மனைவி கணவன் வந்தவுடன் முகம் மலர்ந்து என்ன செய்தி என்று கேட்க, சிறு தொண்டர் சிவனடியார் சொன்ன நம் நிபந்தனைகளை கூறினார். வெண்காட்டு நங்கையோ, வீட்டிற்கு ஒரே பிள்ளையாய் இருக்கும் ஒரு சிறுவனை எங்கே போய் தேடுவது என்று கேட்டு நம்மை எல்லாம் இன்னும் அதிரச் செய்து விட்டார் பாருங்கள். ஆஹா ஆஹா, ஜாடிக்கு ஏற்ற மூடி என்பது போல் கணவருக்கு ஏத்த மனைவியாக தான் இருக்கிறார் திருவெண்காட்டு நங்கையார். உம் சிறு தொண்டரோ, அப்படியே ஒரு சிறுவன் கிடைத்தாலும் அவனை மனமகிழ்ச்சியுடன் அறிவதற்கு யாருக்கும் மனம் வராது. ஆகவே நாம் நாம் பெற்ற மகனையே அறிவோம் வா என்றார். அம்மா, எவ்வளவு பெரிய விஷயத்தை இவ்வளவு சாதாரணமாக கூறிவிட்டார் பாருங்கள். உம் இவருக்கு மேல் அவர் மனைவியும் கொஞ்சம் கூட அதிர்ச்சியே அடையாமல் இன்னும் காலம் தாழ்த்தாமல் நம் பிள்ளையை பள்ளிக்கூடத்திலிருந்து சீக்கிரம் அழைத்து வாருங்கள் என்று கணவனை அனுப்பி வைத்தார். உம் கணவனுக்கோ மிக்க மகிழ்ச்சி. மன மகிழ்ச்சியுடன் பள்ளிக்கு சென்று சீராள தேவரை அழைத்து வந்தார். அழைத்து வந்த அந்த சிறுவனை குளிக்க வைத்து சீராட்டி தன் கணவர் கையில் கொடுத்தார் நங்கையார். பின்பு அவர் அடுக்கலைக்குள் செல்லாமல் மற்றவர்கள் யாரும் அறியாத வண்ணம் ஓர் மறைவிடத்திற்கு பிள்ளையை கொண்டு போனார்கள்.
தாயார் பாத்திரங்களை கழுவி கொண்டு வந்தார். தந்தையார் மகனை எடுத்து தலையில் தலையை பிடிக்க, தாயார் அவனுடைய இரண்டு கால்களையும் தம்முடைய மடியிலே இடுக்கிக் கொண்டு அவன் கைகள் இரண்டையும் தம்முடைய கைகளினாலே பிடித்தார். சிறுவன் தம்முடைய தந்தை தாயார் மிகவும் மகிழ்கின்றனர் என்று தானும் மகிழ்ந்து புன்னகை செய்ய, தந்தையார் மன மகிழ்ச்சியோடு ஆயுதத்தினால் அந் அவருடைய தலையை அரிதலாகிய அரிய செய்கையை, அதிர்ச்சியான செய்கையை செய்தார். திருவெண்காட்டு நங்கையார் அறுத்த தலையின் இறைச்சி சாப்பாட்டிற்கு ஆகாது என்று அதனை கழித்து மறைத்து வைக்கும்படி சந்தன நங்கையார், அந்த பணிப்பெண் இருக்கிறார் அல்லவா, அவரிடம் கொடுத்து விட்டார். மற்றைய உறுப்புகளின் இறைச்சிகள் எல்லாவற்றையும் அறுத்து சமைத்து வேறு சில காய்கறிகளையும் சமைத்து சோறும் சமைத்து கொண்டு நாயனாரிடம் தெரிவித்தார். சிறுதொண்ட நாயனாரோ மனமகிழ்வுடன், பாருங்கள், மன நிறைவுடன் திருஆத்தி மரத்தடியில் இருந்த சிவனடியாரிடம் சென்று தான் உணவு சமைத்து விட்டதாக கூறி அவரை வீட்டிற்கு அழைத்து வந்தார். அவரை நல்ல முறையில் வீட்டிற்குள் வரவேற்று உணவு உண்ண அமர வைத்தார். இலையில் அனைத்து கறிகளையும் ஒருங்கே வைத்து படைத்தனர். நான் சொல்லியபடி சிறுவனின் அனைத்து உறுப்புகளையும் சமைத்து வைத்துள்ளீர்களா என்று அடியவர் வினவ, தலைக்கறி மட்டும் சாப்பாட்டிற்கு உதவாது என்று கழித்து விட்டோம் என்று கூறினார் நாயன்மாரின் மனைவி. தலைக்கறியும் நான் சாப்பிடுவேன் என்று அடியார் கூற சிறு தொண்டரின் மனைவி திகைத்தார். ஆ, பாருங்கள், தலைக்கறியை சமைக்கவில்லையே என்ற திகைப்பு தானே தவிர மற்றபடி எந்த திகைப்பும் இல்லை நாயனாரின் பதிவிரதைக்கு. உம் அப்போது நாயனார் வீட்டின் பணிப்பெண் நம் சந்தன நங்கையார் இருக்கிறார் அல்லவா, அவர் அடியார் இப்படி கேட்டாலும் கேட்பார் என்று நான் அதனை சமைத்து வைத்திருக்கிறேன் என்று அதனை எடுத்து வந்து அடியாருக்கு கொடுத்தார். உம் நாயனாரும் மனைவியும் தான் இப்படி என்று நாம் நினைத்திருந்தால் அவர்கள் வீட்டு பணிப்பெண்ணும் அடியாரை சிறப்பாகவே கவனித்து விட்டார். உம் இதை கேட்ட நாயனாருக்கும் மனைவிக்கும் முகமும் அகமும் சேர்ந்தே மலர்ந்தது பாருங்கள். பின்பு பார்த்தார்கள் என்றால் அடியாராக வந்த இறைவன் மேலும் ஒரு நிபந்தனை வைக்கிறார். அது என்ன என்றால், தான் தனியே உண்ணமாட்டோம் என்றும் வேறு ஒரு அடியாரை அழைத்து வாரும் என்று கூறினார். நாயனாரும் அவர் பேச்சை தட்டக்கூடாது என்று வெளியில் சென்று தேடி அடியார் யாரும் கிடைக்கவில்லை என்று கூறிவிட்டார். தானும் அடியாருக்கு அன்னதானம் செய்வேன் என்று பணிவுடன் சொல்ல சிவபெருமான் அவருக்கும் சாப்பாடு பரிமாறச் சொன்னார். சிறு தொண்டரும் அடியவர் சொற்படியே மற்றொரு இலையில் உணவிட்டு பிள்ளைக்கறி வைத்து உணவருந்தவும் முற்பட்டார். அப்போது அவரை தடுத்த அடியவர் நல்ல வேளை சாப்பிட விடவில்லை பாருங்கள். உம் அப்போது அவர் கூறினார், ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உணவருந்தும் நானே பொறுமையாக இருக்கும்போது உனக்கேன் இவ்வளவு அவசரம்? நான் சாப்பிடும் முன் நீ சாப்பிட ஆரம்பித்ததால் என்னுடன் சேர்ந்து உண்ணும் வாய்ப்பை நீ இழந்து விட்டாய். ஆகவே உமக்கு புத்திரன் இருக்கிறானா? இருந்தால் அவனை அழைத்து வந்து அமரச் சொல்லும் என்றார்.
இப்போது நாம் தாம் அதிர்வோம் இல்லையா? அவர்களுக்குத்தான் எந்த அதிர்ச்சியும் இல்லையே. ம் நான் உடனே நாயனார் கூறுகிறார், இப்போது அவன் உதவான் என்று குறிப்பாக கூறுகிறாராம். ம் பாருங்கள், குறிப்பில் குறிகாணும் குருமூர்த்திக்கே குறிப்பு தருகிறாராம் நம் சிறுதொண்டர். ம் வைரவர் பிடிவாதமாக அவன் வந்தால்தான் நான் சாப்பிடுவேன், போய் அவனை கூப்பிட்டு வாரும் என்று உறுதியாக சொன்னார். உம் சிவபெருமான் செய்யும் திருவிளையாடல் இது. நாயனாரும் அவரது மனைவியும் வெளியில் சென்று புதல்வனை அழைத்தனர். இது என்ன வேடிக்கை என்று நாம் நினைப்போம். ஆனால் அங்கு நடந்தது பரமாத்மாவின் திருவிளையாடல் அல்லவா? புதல்வனே வா என்று நாயனாரும், ஐயா சீராளா, அடியவர் நீ வந்து சேர்ந்து உண்டால்தான் உண்பாராம், வாப்பா சீக்கிரம் என்று அவரது மனைவியும் அழைத்தனர். என்ன ஆச்சரியம்! சர்வேஸ்வரன் அருளால் அந்த புதல்வர் பள்ளிக்கூடத்திலிருந்து ஓடி வருவார் போல வந்தார். தாயார் அவரை எடுத்து தழுவி நாயனார் கையில் கொடுக்க, அப்பாடா, இனி அடியார் சாப்பிட தடை ஏதும் இல்லை என்று நிம்மதி அடைந்து உள்ளே செல்கிறார் நம் நாயனார். உம் பாருங்கள், மகன் திரும்பி வந்தது பற்றிய கூட மகிழ்ச்சி இல்லை, அடியார் தடையின்றி சாப்பிடலாம் என்ற மகிழ்ச்சி. அப்பா, பக்தியின் உச்சம் பாருங்கள் இது. உம் அங்கே வீட்டிற்குள் சீராளன தேவனையும் அழைத்து சென்று பார்த்தால் அடியாரையும் காணவில்லை, பாத்திரங்களில் இறைச்சியையும் காணவில்லை. நாயனார் பதறிக்கொண்டு பார்த்தார். ஆனால் அங்கே பார்வதி சமேதராய் சுப்பிரமணிய சுவாமியுடன் காளை வாகனத்தில் காட்சி கொடுத்தார் நம் சர்வேஸ்வரன் சிவபெருமான். அந்த காட்சியை கண்ட சிறுதொண்டரும் அவரது மனைவியும் புதல்வனும் அந்த வேலை செய்யும் அந்த பெண்மணியும் பேரானந்தம் கொண்டனர். நிலத்திலே விழுந்து நமஸ்கரித்து கண்களில் நீர் சொரிய அந்த ஆனந்த காட்சியை கண்டுகளித்தனர். பின்பு பரமசிவனும் பார்வதி அம்மையாரும் சுப்பிரமணிய சுவாமியும் அவர்கள் நால்வரையும் தங்களை எக்காலமும் பிரியாது வணங்கி பேரின்பத்தை நுகர்ந்து கொண்டிருக்கும் பொருட்டு உடன் அழைத்து கொண்டு திருக்கைலாயத்தை அடைந்தார்கள். அரஹர மகாதேவா, என்னே ஈசனின் லீலை, சிறுதொண்டரின் மகிமை, அட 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 அட. இந்த வரலாற்றை நாம் படித்தவுடன் சிறு தொண்டரால் எப்படி இப்படி நடந்து கொள்ள முடிந்தது என்ற கேள்வி நமக்குள் வரும். அவர் மட்டுமா, அவருடைய மனைவி, அவர் வீட்டின் பணிப்பெண் என அனைவருமே எப்படி இப்படி நடந்து கொண்டார்கள்? அதற்கான விடையை சற்று விரிவாக இங்கே பார்க்கலாம். இதற்கு இறைவனது திருத்தொண்டில் வல்வினையும் நல்வினையாகும் என்பதே ஒரே வரி பதிலாகும். திருக்களிற்றுப்பாடி எனும் சிவஞான நூல் வினையை இரண்டு வகைகளாக பிரிக்கும். அதாவது மெல்வினை, வல்வினை என்று. நினைக்கவே அச்சமும் பதற்றமும் தருவனவாய் இரண்டாவதாக ஒருவராலும், அதாவது இதனை பார்த்து மற்றவர் யாராலும் செய்ய முடியாதனவாய் உள்ள தொண்டுகள் வல்வினை என அந்த நூலில் கூறியுள்ள கூறப்பட்டுள்ளது.
அளவற்ற அன்பின் பெருமையினாலே உலகத்து இயற்கையை விட்டு யாராலும் செய்ய ஒண்ணாத செயல்களை செய்தமையாலும் இவை வல்வினை எனப்படும். சரி, இவ்வாறு வன் செயல்கள் செய்வாரும் எப்படி சிவபெருமானின் கருணைக்கு ஆளாவார்கள்? அதற்கு காரணம் சிறு தொண்டர் போன்ற அடியார்கள் தாம் எனும் தன்மை இழந்து தமது செயல்கள் எல்லாம் சிவனின் செயல்கள் என உணர்ந்து நடந்து கொள்வதால் மட்டுமே இப்படி சாத்தியமாகின்றது. சிவன் அவனது, என் செயல் அது என உணர்வு பூர்வமாக அழுந்தி நின்று செய்வதுடன் அந்த செயல் வழியே தம்மை முற்றும் முழுதாக சிவனுக்கே கொடுத்தும் விடுகின்றனர். ஆதலின் சிவன் அளிக்கும் கருணை பிரசாதமான முக்தி பேருக்கு அவர்கள் பாக்கியசாலியாகின்றார்கள். எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு திரைப்படத்தின் வசனத்தை இங்கே கூறலாம். ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான். அதே போல் சிவனார் சொல்றார், சிறு தொண்டர் முடிக்கிறார் என்ற பாணியில் இவர் இதை செய்ததால் இதில் இவருக்கு முக்தி கிடைத்தது. சிவன் அடியார்களை சிவனாகவே கொண்டு அவர்கள் சொல்வது சிவபெருமான் சொல்வது என கொண்டு சிறு தொண்டர் இப்படி செயல் செய்தார். ஆகவேதான் பிள்ளைகறி சமைக்க வேண்டும் என்று அரியா அடியார் கூறியதை சிவனே கூறியது போல ஏற்றுக்கொண்டு தன் பிள்ளையையே கறி சமைக்க துணிந்தார். கணவர் வழியே நின்ற அவர் மனைவியும் அங்கே வேலை செய்த அந்த பெண்மணியும் அதனை சிவ செயல்களாகவே கருதினர். ஆகவேதான் எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லாமல் பிள்ளையை அறிந்து கறி சமைக்க முடிந்தது அவர்களால். இறைப்பணி நிற்ற சிறு தொண்டருக்கும் அவரது பணி நிற்ற அவரது மனைவி நங்கைக்கும் இருவரது பணி நின்ற அந்த பணி பெண்ணிற்கும் நரமாமிசமாக சமைக்கப்பட்ட சீராளனுக்கும் என அங்கிருந்த நால்வருக்குமே இந்த முக்தி பேறு கிட்டியது இந்த காரணத்தினால்தான். சிவன் அவனவது என் செயலது என சிறு தொண்டர் இருந்ததால் அடியவர் உன் புதல்வனை அழைத்து வா என்று கூறிய பொழுது தான் சற்று முன் அவனை அறிந்து கரி பண்ணியதை மறந்து அவரது வாக்கினை சிவ வாக்காக கொண்டு வெளியில் சென்று புதல்வனை அழைக்கலானார். பாருங்கள், எவ்வளவு கொடூர நிபந்தனைகளை அவர் விடுக்க அதனை ஏற்றுக்கொண்டு அதை பற்றிய ரணமான எண்ணங்கள் ஏதும் இல்லாமல் நடந்து கொண்ட இவரா சிறு தொண்டர்? இல்லை இல்லை, இவர்தான் பெரிய தொண்டர், தொண்டர்களுக்கெல்லாம் பெரிய தொண்டர். இவர் வரலாறு நமக்கு சொல்லும் அறிவுரை எல்லாம் அவன் செயல். நம்மை வாழ வைப்பதும் வழி நடத்துவதும் பேச வைப்பதும் செயல்பட வைப்பதும் எண்ண வைப்பதும் அவனே. ஆகவே அவன் மூலம் நம் நாம் நம்மை செய்ய வைக்கும், சொல்ல வைக்கும் அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு, ஒரு பொருள் உண்டு. அதனை மன உறுதியுடன் அவன் மேல் பாரத்தை போட்டுவிட்டு அவன் வழியே செய்து வர நமக்கும் முக்திக்கான வழி கிட்டும். இப்படிப்பட்ட ஒரு இறை பாதையை நமக்கெல்லாம் காண்பித்த சிறுதொண்ட நாயனாருக்கும் அவரது மனைவிக்கும் மகனுக்கும் பணி பெண்ணிற்கும் என இன்றும் திருச்செக்காட்டங்குடி கணபதி ஈச்சரத்தில் தனி சன்னதியே இருக்கிறது. இந்த நிகழ்வினை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆலயத்தின் பின்புறமுள்ள மடாலயத்தில் சித்திரை பரணியில் அமுது செய்த ஐதீக விழா நடைபெறுகின்றது. இந்த வடபுறத்தில் சிறுதொண்டரின் இல்லம் இன்றும் உள்ளது. இந்த சிறுதொண்டர் இன்றும் பல குடும்பங்களுக்கு குல தெய்வமாக விளங்கி வருகிறார். இவரை குல தெய்வமாக பெற்ற அனைவருமே பெரும் பாக்கியசாலிகள்தான். நாமும் அவர்களுடன் சேர்ந்து சிறு தொண்டரின் மகிமையை உணர்ந்து போற்றி சிவன் வழியே நடப்போமாக. திருச்சிற்றம்பலம்.